ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளான dry paneer recipe தாங்க பண்ண போகிறோம். இது வந்து சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், சப்பாத்தி தோசைக்குள்ளே வச்சு ரோல் பண்ணியும் கொடுக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் நல்லா கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கசூரி மெத்தியும் தேவைக்கேற்ற மாதிரி உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், இந்த தயிர் மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணாலே போதும். பன்னீர் கூட சேர்க்கறதுக்கு தேவையான மசாலா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச பன்னீர் பீசஸ் சேர்த்துக்கலாம். கால் கிலோ அளவுக்கு பன்னீரை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சின்னதாக வேணாலும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பீசஸுமே வந்து இந்த மசாலாலாம் நல்லா கோட் ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டலாம். இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க ஒரு பேன் இல்லைனா தோசை தவா வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாக சேர்த்தா போதும். நான் ரொம்ப சின்ன சைஸில் இருக்க ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்லா வெள்ளை கலருக்கு மாறி வந்திருக்கு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டும் பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக இருக்க ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு, நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச அந்த பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு காரம் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது கூட எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஸ்டவ்வை நல்லா சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அந்த தயிர்லேருந்து இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த தண்ணி பற்றி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சா போதும். பன்னீர் வந்து மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் தான் வேக வைக்கணும். ரொம்ப நேரம் வந்துச்சுன்னா ரொம்ப ஹார்டாக ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி எல்லாமே வற்றி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இது கூட ரொம்ப குட்டியாக இருக்க ஒரு கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கலாம். கேப்சிகம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்குனா சூப்பரான டேஸ்ட்டில் பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. இந்த பன்னீரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதத்துக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்தி தோசைக்குள்ளே வச்சு ரோல் பண்ணியும் கொடுக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.